மாமா வாழப்பகடை மண் வருத்த மனை இழந்த உமது மக்களாலே,
உங்க மக்களாலே
ஆமா உங்க மக்களாலே,
மகளாலே
மங்கையர்க்கு ஆசைப்பட்டு வாடி பொன்
வாந்தனே
உங்க
வெறுத்த பொருள் இழந்த உமது மக்களாலே,
மகளாலே
உமது மக்களாலே,
மகளாலே
புத்தியர்க்கு ஆசைப்பட்டு வாடி வந்து மாமா புத்தியர்க்கு ஆசைப்பட்டு
ஓடி வாந்தனே ஓடி வாந்தனே
உங்க மக்களாலே
மேல ஆசைப்பட்டு ஓடி வந்தேனா மேல ஆசைப்பட்டு
வாழ பகடைய பார்த்து முத்துப்பட்டன் சொல்லும் போது
சொன்ன போது
வாழ பகடை கையெடுத்து வணங்கினார்.
கையெடுத்து வணங்கிட்டான்.
ஐயா சாமி, ஐயா சாமி, ஆச்சாரம் ஆச்சாரம்,
சாமி அபச்சாரம் அபச்சாரம்,
நீங்க வந்து சாதில பிராமணால் குலம்,
நீங்க ஐயர்வாள் ஐயர்வாள்.
நான் வந்து சத்திரியர் குலம் அல்லவா,
ஆமையா ஆமையா, பகடை கொள்ளம் அல்லவா?
சக்கிலிய குலம் அல்லவா சாமி சாமி சாமி,
சாமி சாமி செப்பு சாமி
உங்களுக்கு எனக்கு யானை வச்சாலும் எட்டாது சாமி.
யானி வச்சா எட்டாது சாமி,
என் மக்களை கல்யாணம் பண்ண உனக்கு யோக்கியதை கிடையாது.
கிடையாது சாமி. சாமி
எங்க கொலை வழக்கம் உங்களுக்கு தெரியுமா?
கொலை வழக்கம் உங்களுக்கு தெரியுமா சாமி?
என் மூத்த மகா பொம்மை காலை பாருங்க,
பொம்மைக்கால பொம்மைக்கா ரொம்ப அரவசரா இருக்காளே,
இளைய மகா திம்ம காலை பாருங்க சாமி.
அவன் கல்யாணம் தெரியாந்துருவா.
சாமி எங்க கொலை வழக்கம் என்ன தெரியுமா சாமி?
என்ன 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 சாமி?
நண்டுதும்போ நாரதும்போ ஓ நைனாரே, நண்டுதும்போ நாரதும்போ ஓ நைனாரே, சாமி நைனாவே, நாலு வகை பூச்சி தும்போ ஐயா நைனா, நாலு வகை பூச்சி தும்போ ஓ நைனாவே, செத்த மாட்டை தூக்கிடுவோம் ஓ நைனாவே, செத்த மாட்டை தூக்கிடுவோம் ஓ நைனாவே, ஐயா நைனாவே, யாருக்கெல்லாம் பங்கிடுவோம் ஓ நைனா, யாருக்கெல்லாம் பங்கிடுவோம். தோலெடுத்து செருப்பு தப்பா ஓ நைனா, தோலெடுத்து செருப்பு தப்பா.
இந்த பகுட செருப்பு தச்சார்னா சூப்பரா இருக்கும்.
ஒரு மாதிரி லைஃபா தப்பாரு.
ஏன்னா போன மாசம் இவர் ஒரு செருப்பு தச்சு கொடுத்தாரு.
என்ன நினைச்சு
இந்த பகுட
ஒரு மாதிரி சைஸா இருந்தது அன்னைக்கு பார்த்தேன்.
அழகா இருக்கு.
ஒரு மாதிரி சைஸா இருந்தது.
தோல இருந்து செருப்பு தப்போம் ஓ ஐநாவே, கடைக்கு கடை கொண்டு வைப்போம் ஐநா ஐநாவே, ஐயா நைனாவே, குட்டி சொல்லி போயிடுவோம் ஓ நைனா, குட்டி சொல்லி போயிடுவோம். வாழப்பகுடை சொல்லும் போது முத்துப்பட்டன் சொல்லுவாரா, யாவே மாமா, ஏ மாமா, மாமா, எந்த குலமா இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன் மாமா.
மாமா படமாட்ட மாமா
உங்க ரெண்டு பிள்ளைகளையும் தாலி கட்டி கொடுக்கலன்னா
கொடுப்பேன் ஐயா.
நாக்க புடுங்கிடுவேன், நல்ல உயிரை விட்டுடுவேன் மாமா.
ஆமா மாமா.
உங்க மக்கமா ரெண்டு பேரும் எனக்கு தாலி கட்டித்தாங்க மாமா.
பிடிச்சி நல்ல உங்க பிள்ளை நல்லா பிடிச்சி வச்சு மாமா.
ஆமா
இருந்தாலும் உங்க மக்களோடு, இருந்தாலும் உங்க மக்களோடு மாமா
ஆமா.
என்று முத்துப்பட்டன் சொல்லும் போது பால பகடையானவன் மறுக்கத்த மூடியா முத்துப்பட்டனை அழைத்துக் கொண்டு ஆலம்பட்டி பசுக்கடைக்கு வாழப்பகடை வருவார்.
மர்மன மரியாதை பேசுங்க.
ஆலம்பட்டி பசுக்கடையில் அருமகனான முத்துப்பட்டனை அழைத்து வந்து
ஆமா ஆமையா.
எருவ மாட்டு தோலத்தான் சமுக்களமுன்னு விரித்தான்.
ஆமா.
பசுவ மாட்டு மண்ட ஓட்டுல பாக்கு வெத்தலை எடுத்து வைத்தான்.
எடுத்து வைத்தா எடுத்து வைத்தா
சொர குடுக்கையில சொன நீரை எடுத்து வைத்தான்.
எடுத்து வைக்கா எடுத்து வைக்கா
முத்துப்பட்டன் இதையெல்லாம் கண்டு கண்ணீரை வடித்தான்.
கண்ணீரை வடிக்கா.
ஐயையோ பாவி தெய்வமே,
ஐயையோ பாவி தெய்வமே,
சாதில பிராமணால் குலத்துல பிறந்துட்டு
அம்மா ஐயர்வாழ் குலத்துல பிறந்து
பொம்மக்கா திம்மக்கா மேல ஆசைப்பட போய்
ஆசைப்பட போய
நமக்கு இந்த கெதி வந்துடுதே,
நமக்கு இந்த கதி வரும்னு நினைச்சு பார்க்கல.
நம்ம இனிமே என்ன செய்ய முடியும்?
என்னய்யா ஒண்ணும் செய்ய முடியாது.
முத்துப்பட்டன் சம்மதித்தா. அப்படியா இருக்கும் போது அருமா மன்னன் வாழ பகடை சிங்கம்பட்டி ஊரதியில ஜமீன்தார் அரமனை கல்யாணம் பற்றி எல்லோ ஜமீன்தாரிடம் சொல்ல வார முத்துப்பட்டன் நான வந்தா ஆலம்பட்டி பசுக்கடை முத்துப்பட்டன் எண்ணுவார். மாமளோட கைத்திறமை மாமாவுக்கு தெரியவே முத்துப்பட்டன் மனதில் எண்ணி பசுக்கடையில் இருந்ததோ செருப்பத்தான் தப்பார வாழ எடுப்பார், தோலத்தை எடுப்பார். இரண்டு நல்ல செருப்புகளை இரண்டு செருப்பு தைத்தார் முத்துப்பட்டன்.
முத்துப்பட்டம்
குடிச வாசலில் பணநாரால கெட்டிருக்காரு.
கெட்டி இருக்காரு.
தோட்டத்துக்கு குத்தில்ல
ஆமா ஆமா ஐயா.
ஏது செருப்பா எங்க?
அண்ணா தலை
ஏ அப்ப சைஸா உள்ளதெல்லாம் இருக்கு.
ஐயா மன்னனான வாழப்பகடை அவனோ சிங்கம் பட்டி போயல்லவோ ஜமீன்தாரிடம் சொல்லிவிட்டு நாள் குறித்து வரும்போது குடிசையில் வரும்போது குனிந்து வாரார்.
சைஸா.
வாழப்பகடை வரும்போது வாழப்பகடை குடிசைக்குள்ள வரும்போது
வரும்பொழுதோ
இரண்டு செருப்புகளும் அவர் குறுக்கில தட்டுச்சு.
ஆமா
குறுக்கில தட்டுச்சியா, குறுக்கில அடிக்கணும். ரெண்டு செருப்பை கலத்தி அவர் குறுக்கில அடிக்கணும் வாழப்பகடைக்கு. அந்த குறுக்கிலையும் அடிக்கும் போது வாழப்பகடை கண்டுட்டான். இப்பேற்பட்ட முத்துப்பட்டன் இவ்வளவு அழகாக செருப்பு தான் தைத்திருக்கா. கடைசி கால வரை நாமளோட மக்களை கண்கள் நூல் பார்த்திடுவா என்று சொல்லி வாழப்பகடை மக்கம்மா ரெண்டு பேரும் தாலி கட்டி கொடுப்பதற்கு ஊரெல்லாம் சொல்லுவாரா. ஆனி என்ற மாதத்தில இரண்டாம் புதன்கிழமையில புதன்கிழமை காலையில ஆலம்பட்டி பசுக்கடை அலங்கார பந்தல் போட்டார். பந்தல் போட்டார். பந்தல் போட்டு பிரம்பு கட்டி வார குலவாழ நட்டி வார குலவாழ நட்டி கல்யாண யார்பாட்டை கல்யாண யார்பாட்டை வாழப்பகடை செய்வான. மன்னனான வாழப்பகடை ஆனவப்பட்டவர்
ஆமையா
சொந்தக்காரர் வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கா போறான்.
போறாங்க.
ஐயா நான் ஒத்தப்புறம் குட்டாளி,
ஏயா ஆமா
ஒரே நேரத்துல என் பிள்ளைய ரெண்டையும் தாலி கட்டி கொடுக்க
ஆமா ஆமா ஆமா
ஆமா
கொஞ்சம் வசதி வாய்ப்பு என்கிட்ட கம்மி,
ஆமா ஐயா.
கல்யாணத்துக்கு எனக்கு பணம் தேவைப்படுது,
ஆ பொண்ணு பணமா இல்லை தானா?
ஆமா.
தாம்பூலத்துல கல்யாணத்துக்கு உள்ள பணத்தை போடுங்க,
ஆ ஆமா ஆமா.
உங்க மடியில எவ்வளவு இருக்கோ அத்தனையும் அவுத்து போட்டுருங்க.
ம் சங்கடமாயிரும் பரவே.
அப்படி போட வழி இல்லைன்னா
என்ன கல்யாணத்துக்கு பணம் பிரிச்சுட்டேடா?
ஆ தட்டு தான் இருக்கு.
ஐயா, போட வழி இல்லைன்னா என்னத்தை போட சொல்லியா?
தாம்பூலத்துல 10 ரூபாய் காங்கலையே. அப்படி சுத்தி வாங்க. நான் ஒத்தப்புறம் குட்டாளி,
ஆமா ஆமா ஐயா.
நான் ஊருக்கு போன பிறகு கல்யாணத்துக்கு என்கிட்ட சொல்லல உன்கிட்ட சொல்லலன்னு ஆவலா சொல்லப்படாது.
ஆமா ஆமா, அவளே நம்மகிட்ட இருக்கக்கூடாது. என்ன
எக்கா நீங்க கல்யாண வீட்டுக்கு வந்துருங்க.
கல்யாணம் மட்டும் தவிர சாப்பிட்டு மொயெல்லாம் செய்ய வேண்டாம்.
12 பசுவு மாட்டு கறி வச்சிருக்கேன்.
ஆமையா ஆமையா,
பசுவு மாட்டு கறியை நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
போகணும் போகணும் போகணும்.
ஐயா மருமகனே, எருவ மாட்டு ஈரக்கொலைய இளவருப்பா வறுத்து வச்சிருக்கேன்
ஆமையா.
உங்களுக்கு தான். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி அடிச்சிட்டு கை நினைச்சிட்டு தான் நீங்க போகணும்.
ஆமையா. ஆமா
ஐயா பூசாரி ஐயா, கல்யாண வீட்டுக்கு நீங்களும் வந்துடணும்.
ஆமா, வாங்க வாங்க. ஆமையா.
இந்த மன்னனான வாழ பகுடை
அம்மோ
மணவர பந்தலில் சத்தம் சத்தம் சத்தம். மாப்பிள்ளையான முத்துப்பட்டனை அலங்காரம் செய்தார்.
செய்தார்.
முத்துப்பட்டனுக்கு பட்டு வேஷ்டி கட்டினார்.
கெட்டினார்.
வேட்டியை கட்டியாச்சா? மாப்பிள்ளை கழுத்துல மலர் மாலையை போட்டார்.
போட்டார் போட்டார்.
போட்டார்.
நடக்கும் போது நடக்கும் போது
பேச்சி அம்மா வாசலில் வந்து நடராஜன் என்பவர்களும் முருகன் என்பவர்களும் மணிகண்டன் என்பவர்களும்
என்ன என்ன? ஆமையா. என்ன என்ன
200 லட்சம் அன்பளிப்பாக செய்திருக்கிறார்கள்.
தந்திருக்கிறார்கள் தந்திருக்கிறார்கள்.
திம்மக்கால அரைத்து வந்து
ஆமா ஆமையா.
முத்துப்பட்டன் வலது புறத்துல பொம்மக்கால அமர வைத்து,
அமர வைத்த அமர வைத்தார்.
முத்துப்பட்டன் இடது புறத்துல திம்மக்கால வரவழைத்து,
அமர வைத்த அமர வைத்து.
கல்யாண வீட்டுக்கு மேளம் வேணுமில்ல
ஆமா, வேணும்ல வேணும்ல.
ஐயா? மேளகாரர்கள் கல்யாண வீட்டுக்கு வாங்க ஐயா. மேளம் கொட்டு மேளம் அடிக்கிற மணவரையில இருக்கும் போது
இருக்கும்போது
ஆறு இளைய முத்துப்பட்டன்
ஆமோ ஆமையா.
சொரிமுத்து ஐயனார சாட்சி வைத்து
ஆமோ ஆமையா.
திருமாங்கிலியம் கையில் எடுத்து
என்ன என்ன
பொம்மக்கா திருக்கழுத்துல வந்து
திருக்களத்தில
மன்னனாகிய முத்துப்பட்டன் சுவாமி
முத்துப்பட்ட முத்துப்பட்ட
திருப்பூட்டுவான அரத்தில,
நேரத்தில
திருப்பூட்டுவான அரத்தில
நேரத்தில
பொம்மக்கா திருக்கழுத்தில் திருப்பூட்ட கொட்டு மேளம் முழங்குதையா
உலகிடுமா
முழங்குதையா,
உலகிடுமா.
உலக சத்தம் அது கேக்குதையா கேக்குதையோ.
சொரிமுத்தையன சாட்சி வைத்து திம்மக்கா திருக்களத்துல ஒரு பூட்ட கொட்டு மேளம் முழங்குதையா முழங்குதையா உலவ சத்தம் அத கேட்கும்
ஓ
ஏ பொம்மாக்கா கைபிடித்து மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மாலையது மாற்றுவாரா மாலையது மாற்றும் போது கொட்டு மேளம் அது முழங்குதை முழங்குதையா உலவ சத்தம் அது ஏ மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மூணு பேரும் இழந்தரித்து மணவரைய சுத்தும் போது மாப்பிள்ளையும் பெண்ணுமா சுத்தும் போது கொட்டு மேளம் முழங்குதையா கொலவ சத்தம் அதை காட்டுதையா சொரிமுத்தையனார் வாசலில் சொரிமுத்தையன் கல்யாண கோலத்தோடு பொம்மக்கா மணவாளன் முத்து பட்டன் திம்மக்கா மணவாளன் முத்து பட்டன் சொரிமுத்தையனார் வாசலில கல்யாண கோலத்தோடு கொலுவிருக்கார். அப்பேற்பட்ட முத்து பட்டன் அம்மாவான பேச்சி அம்மா அரும மகனான தளவாய் மாடல் சங்கிலிய பூதத்தாரோ இந்த நல்ல கூட்டத்தில கல்யாண கோலத்தோடு முத்து பட்டனோ கொலுவிருக்கா. ஆரிய நாட்டு பிராமணந்தா ஆறு அண்ணமாக்கு இளைய தம்பி ஆறு முத்துப்பட்டன்
பட்ட
பேச்சி அம்மா அருளாலே அருளாலே கல்யாண வாசல் போல கொலுவிருந்து
அருளாலே
மலையான் தெருவில பேச்சி அம்மா அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில
ஆமா.
ஆலயத்தில்
பொம்மக்கா திம்மக்கா மணவாளன் முத்துப்பட்டன்
அமோ.
கல்யாண வாசல் போலவே கொலுவிருந்து வருகிறாரே.